ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. விவசாயிங்களா, பிஎம் கிசான் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு குட் நியூஸ். பத்தொம்போதாவது தவணையான இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது எப்போன்னு பார்க்கணுன்னா வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போது கவர்மெண்ட் ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பிஎம் கிசான்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். பிஎம் கிசான்ங்கிறது வந்து விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்ட ஒரு உதவித்தொகை ஸ்கீம். அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக அது எப்படின்னா அவங்களுக்கு வந்து நிலங்கள் இருக்கணும் அவங்க பேரில், ப்ளஸ் வந்து வங்கி கணக்கில் அவங்களுக்கு கிரெடிட் செய்யப்படும். இது வந்து வருஷத்துக்கு மூணு தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கிரெடிட் பண்ணப்படும். அது எப்படின்னா நாலு மாதம் மூன்று மாதம், அதாவது மூன்று மாதம் விட்டு நாலாவது மாதம், மூன்று மாதம் விட்டு நாலாவது மாதம் இப்படி ஏறும். இப்போ வந்து அதோட பத்தொன்பதாவது தவணையை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் நான் எப்போன்னு சொல்கிறேன். இப்போ வந்து அது யார் யாருக்கெல்லாம் அந்த பத்தொம்போதாவது தவணை கிடைக்காது அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உங்களுக்கு கேஒய்சி, உங்களது சுய விவரங்களை சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருந்தாங்க. பயோமெட்ரிக் இது பண்ணியோ இல்லை ஓடிபி மெத்தட்லேயோ கேஒய்சி பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த கேஒய்சி பண்ணாதவங்களுக்கு இந்த உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாய் ஏறாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக வங்கி கணக்கு சரிவர இணைக்கவில்லை அப்படின்னா அவங்களுக்கும் இந்த உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாய் ஏறாதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, சுய விவரங்களில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் ரெண்டுலேயும் அவங்களுக்கும் இந்த தவணை ஏறாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை சரி பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற பொது சேவை மையம், அதாவது common service centre, C S C common service centre, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இதற்கான ஒரு கரெக்ஷன்ஸை பண்ணிக்க முடியும். சப்போஸ் அதை பண்ண தெரியலை, அதை பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க கமெண்ட்டில், நான் அதுக்கான உங்களுக்கு மெத்தட்ஸை வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி இதை வந்து இ சேவை மையம் வச்சுருக்கவங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, எங்களுக்கு தெரியல ப்ரோ அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். என்னை க பர்சனலாக என்னை கமெண்ட்டில் க கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த விஷயங்களை பண்ணாததுனால ஏறாமல் போன அமௌண்ட் திரும்ப வருமா அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணாததுனால ஏறாமல் பெண்டிங்கில் இருக்கிற அமௌண்ட் வந்து
ஆனா வராது,
கண்டிப்பாக வராது. நீங்கள் எப்போ பண்ணி முடிக்கிறீங்களோ அப்போ இருந்து அடுத்தடுத்த தவணைகள் உங்களுக்கு ஏற ஆரம்பிச்சிடும். ஓகேவா? அந்த பெண்டிங் அமௌண்ட்ஸ் வந்து வருமாங்கிறது வந்து நூறு பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அதனால் இனிமேல் வரக்கூடிய அமௌண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துரும்னு நான் நூறு பர்சன்டேஜ் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ ஃபைனலாக உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த கிசானில் கேஒசி பண்ணாமல் இருக்கிறவங்க தயவுசெய்து கூடிய சீக்கிரம் பண்ணிடுங்க.
அது போக உங்களோட சுய விவரங்களை பூரா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து ஆப் இருக்குது, மொபைல் ஆப் இருக்குது சொல்லி ஒரு மொபைல் ஆப் இருக்குது, அது போக வெப்சைட் இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு அது ரெண்டுமே என்னால் பார்க்க முடியல, எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இ சேவை மையத்தில் வந்து இதுக்கான சர்வீஸ் இருக்கான்னு தெரில, பட் காமன் சர்வீஸ் சென்டர் பொது சேவை மையத்தில் கண்டிப்பாக இதுக்கான சர்வீஸ் இருக்குது, மத்திய அரசு பொது சேவை மையத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ லாஸ்ட்டாக உங்களுக்கான அந்த குட் நியூஸ், பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கான பத்தொம்போதாவது தவணை தொகை ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.